பந்தலூர் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று. பந்தலூர் அருகே அம்பலமூலா நேதாஜி சுபாஸ் சந்திர போஸ் உண்டு உறைவிட பள்ளியில் ஆல் the children அறக்கட்டளை மூலம் உலக பழங்குடியினர் தினம் நடத்தப்பட்டது. பந்தலூர் அருகே அம்பலமூலா பகுதியில் நேதாஜி பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பழங்குடியினர் தினத்தை முன்னிட்டு ஆல் the children அமைப்பு சார்பாக பழங்குடியினர் தினம் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நேதாஜி பழங்குடியினர் பள்ளி தலைமை ஆசிரியை செண்பகம் தலைமை வகித்தார். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக சமூக பணியாளர் சுரேஷ் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாக பழங்குடியின மாணவர்களுக்கு அவர்களுடைய உரிமைகள் மற்றும் கலாச்சார பாதுகாப்பு குறித்து எடுத்துக் கூறப்பட்டது. மேலும் கலாச்சாரத்துடன் இணைந்து கல்வியையும் பெற்று தங்களுடைய சமூகத்தை பெருமையடைய செய்து முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என மன மாணவர்களிடையே கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பழங்குடி மாணவர்கள் தங்களுடைய பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தனர். பின்னர் ஆல் the children அமைப்பின் மூலம் பழங்குடியின மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க ஊக்குவிக்கும் வகையில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை பள்ளி ஆசிரியர்கள் ஏற்பாடுகள் செய்து இருந்தனர். பள்ளி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.